வேற எந்த மதத்துலையும் ஆணவ கொலை இல்லையா? டிக்ளேர் பண்ணுங்க, ஆணவ கொலை இல்லைன்னு நீங்கள் வந்து சொல்லுங்கள். வன்னியர் சொல்லட்டும், இல்லைங்க இந்து மதத்தில் மட்டும்தாங்க ஆணவ கொலை இருக்குது, மற்ற எந்த மதத்துலையும் ஆணவ கொலை கிடையாதுங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் ப்ரூவ் பண்ணுறேன் எங்கெங்கே என்னென்ன இருக்குன்னு. ஏன்னா அவர் சொல்கிறது என்ன தெரியுங்களா, சாதி எங்கே இருக்கோ அங்கே ஆணவ கொலை வரும்னாரு.
ஆமா ஆமா ஆமா.
அவர் பேசுனதை பார்த்தேன். எங்கே சாதியில் ஏற்றத்தாழ்வு இருக்குதோ அங்கே ஆணவ கொலை நடக்கும். தலித்து மட்டும் இல்லை, ஒரு சாதிக்கு மேலே ஒரு சாதி இருந்தால் அந்த ஜாதி வந்து இவனை பார்க்கும்போது என்னோட கீழ் ஜாதின்னு வெட்டுற ஆணவ கொலை அப்படின்றாரு. அப்போ எல்லா மதத்துலையும் ஒவ்வொரு மதத்துலையும் என்னென்ன ஜாதி இருக்குன்னு வன்னியரசுக்கு தெரியும், எனக்கு தெரியும். குறிப்பாக கிறிஸ்தவரில் எத்தனை ஜாதி இருக்குன்னு அவங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். அப்போ சாதி ஏற்றத்தாழ்வு இருந்தால் அங்கே மரணம் ஆணவ கொலை நடக்கலையா? வேற எந்த மதத்திலும் நடக்கலையா? அப்படி ஒரு டிக்ளேர் பண்ணுங்க, எந்த மதத்திலும் நடக்கலைங்க, ராமாயணத்தில் மட்டும்தான் நடந்திருக்கு, ராமர் தான் ஃபர்ஸ்ட் பண்ணாரு அப்படின்னு டிக்ளேர் பண்ணுங்க.
ம் ம்
விடுதலை சிறுத்தைகள் வேலையை என்னன்னா, கடைசியில் கொண்டு வந்து இந்த இந்து மதத்தை கொண்டு வந்து டச் பண்ணுவாங்க. டச் பண்ணிட்டு அப்பா முடிஞ்சது என் வேலை, கொடுத்த அசைன்மெண்ட் முடிஞ்சதுன்னா மற்ற மதம்லாம் இப்போ விடுதலை சிறுத்தைகள் தான் நமக்கு என்னையும் கூடவே இருக்கிறாங்கன்னு நினைக்கணும். அதை வந்து அவங்க சொல்ல சொல்லுங்க. இன்னொன்று வன்னியரசு இன்னொன்று சொல்லணும், கீழே இருந்து மதம் மாறினாங்கன்னா அவங்க பிசி ஆயிடுறாங்க அப்படிங்கிறத நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். ஒரு எஸ்சி வந்து பிசியாக கன்வெர்ட் ஆனார்னா, கிறிஸ்டினா கன்வெர்ட் ஆனார்னா அவர் பிசி ஆயிடுறாரு. இப்போ அவங்க கோரிக்கை என்ன தெரியுங்களா? இல்லை ஸ்டாலின் கொண்டு வந்திருக்காரு, கிறிஸ்டினா கன்வெர்ட் ஆனாலும் எஸ்சியாக தொடருவாங்கன்னு.
ம்.
அது வேண்டான்னு சொல்லணும்ல, வன்னியரசு சொல்லணும்ல, திருமாவளவன் சொல்லணும்ல. என்னங்க நீங்கள் இதை வேணான்னு தாங்க நாங்கள் அங்கே போகிறோம். அங்கே போனதுக்கப்புறம் என்ன எஸ்சியாக வச்சுக்கு நான் அங்கே போனால் பிசியாக மாறிடுவாங்கன்னு சொல்லணும்ல, ஏன் சொல்ல மாட்டாங்க? ஸோ இதெல்லாம் ஓவராலாக நீங்கள் பிக்சர் பார்த்தீங்கன்னா அவரோட அர்த்தம், அவரோட பேச்சில் என்ன அர்த்தம்னு நமக்கு தெரிஞ்சிடும்.